ஓம் முருகா போற்றி. பழனியில் இருந்து ராஜ அலங்காரத்தோடு வந்துள்ளேன். கேட்ட நொடி முதல் இனி உனக்கு ராஜயோகம்தான். என் செல்ல பிள்ளையே, எளிதில் விளங்கும்படி கூற வேண்டுமானால் நம்மால் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் செய்யத் தொடங்கும் போது ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாம். ஆம், அப்படித்தான் இன்று ராஜ அலங்காரத்தோடு உன்னிடம் வந்துள்ளேன். நான் அந்த செயல்களை நிறைவேற துணைக்கு நிற்பேன் உனக்கு. அதுவே நம்மால் கையாள முடியாத மருத்துவ சிகிச்சை, நோய், கடன் பிரச்சனை, வறுமை என நம்மால் கட்டுப்படுத்தாத முடியாத பிரச்சனைகளை தீர்க்க உனக்காக நான் ராஜ அலங்காரத்தில் தான் வந்திருக்கிறேன். எந்த ஒரு அலங்காரத்தை தரிசித்தாலும் நமக்கு ஞானத்தை தரக்கூடியதுதான். ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில் சென்று பிரா பிரச்சனைகளை தீர்த்து இன்பமான பாதையில் பயணித்து வாழ்க்கையை நிச்சயமாக வழி நடத்துவான். அவனால் அதில் வெற்றி காண முடியும். ஆகையால் தான் என்ன சொல்கிறேன் என்பது தெரியுமா? ராஜ அலங்காரத்தை தரிசனம் செய்தால் உனக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும், உனக்கு ராஜயோகம்தான். அதேபோல்தான் என் பிள்ளையே, நல்ல மனம் கொண்டவர்கள் என்றுமே தோற்பதில்லை. என்னை நம்பியவர்கள் ஒருபோதும் கைவிடப்படுவதும் இல்லை. நீ நீயாக மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு உன் மன நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைக்கின்ற காரியங்கள் நடக்காமல் போகும் சமயங்களில் மனம் உடைந்து போகிறாய். நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஆம், அந்த நேரத்தில் உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் உன் அருகில் வந்து நான் செய்து கொடுப்பேன். இந்த முருகப்பெருமானை நம்பியோரை நான் கைவிட்டதில்லை. ஆனால் நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் வளர்பிறை தேய்பிறை என இரண்டும் இருக்கத்தான் செய்யும். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி நான் நிச்சயமாக செய்வேன். அதற்காக உழைக்காமல் இருக்கக்கூடாது. நன்றாக உழைத்தால் நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமான தென்றலாய் தெரியும். அதுபோலவேதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாகும். அப்படி இருக்கையில் உன் தென்றலை நீ கண்டிப்பாக உணர வேண்டும் அல்லவா? நீ அப்படி உணர்ந்தால்தான் நிம்மதி என்ற தென்றல் உன் வாழ்க்கையில் உனக்கு வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் முக்கியம். இதற்கு அடுத்தது என்ன தெரியுமா? வைராக்கியம் முக்கியம். உன் வாழ்வில் நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். உரிய நேரத்தில் உரியதை உனக்கு நான் நிச்சயமாக அளிப்பேன். நிரந்தரமான வெற்றி என்றும் உழைப்பால் மட்டுமே வர முடியும்.
அதிர்ஷ்டத்தால் அல்ல. உன் மனம் ஒன்றே உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அது தெளிவாக இருக்கும் வரையில் நீ ஒருவராலும் வீழ்த்தப்பட போவதில்லை. ஆகவே உண்மையான அன்புக்கு இறங்கி போகத்தான் தெரியும், இடையில் விட்டு போகத் தெரியாது. அழகான பொய்களில் அன்பினை பெறுவதை விட உண்மையான கோபங்களில் அன்பாக ஏற்றுக்கொள்ளலாம். சில நேரங்களில் விதியின் விளையாட்டு இருக்கத்தான் செய்யும். விதிக்கு தெரியாது விதிவிலக்கு என்ன என்பது. வாழ்க்கையில் துணையாக இருப்பவர்கள் எல்லாம் விலகி போகும்போதுதான் தெரிகின்றது தெய்வம் மட்டும்தான் நமக்கு துணை என்று. வாழ்க்கை என்ற பயணத்தில் நல்லதும் கெட்டதும் தொடரத்தான் செய்யும். இன்பம் வரும்போது ரசிப்பது போல் துன்பம் வரும்போது சகித்து கொண்டு செல்ல பழகிக்கொள். நான் நேற்றே இதைத்தான் உனக்கு சொன்னேன், எங்கேயும் தேங்கி விடாதீர்கள் என்று. தேங்கினால் துன்பம் துயரம்தான் மிஞ்சும். நிற்காமல் ஓடு, அதே அது நதியாக வளைந்து நெளிந்து ஓடு. இன்றைய பொழுது உனக்கு எதையும் தீர்மானித்து விடாதே இன்றைய பொழுதை வைத்து. ஏனென்றால் காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. உன் முருகப்பெருமான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் மனம் மகிழும்படி உன் நீ ராஜயோகத்தில் உனக்கு காட்சியளித்திருக்கேன் அல்லவா? பிறகு உனக்கு ராஜயோகம்தான். ராஜ அலங்காரத்தோடு உன்னிடம் வந்துள்ளேன். பழனியில் இருந்து ராஜ அலங்காரத்தோடு வந்துள்ளேன். கேட்ட நொடி முதல் எனக்கு உனக்கு எல்லாம் ராஜயோகம்தான். என்னை பார்த்த நொடியில் இனி யாரையும் நீ எதிர்பார்த்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆம், உனக்கு ராஜயோகம் ஆரம்பித்து விட்டதல்லவா? பிறகு உன்னை எதிர்பார்த்து பிறர் நிற்கப் போகிறார்கள். பிறர் உன்னை வெறுக்கிறார்கள் என்று மட்டும் நினைக்காதே. உன் அன்பிற்காக அவர்கள்தான் ஏங்கி நிற்கப் போகிறார்கள். இனி நடப்பது அனைத்துமே நீ உயரும் படியாகத்தான் இருக்கும். நான் எவ்வளவு முயற்சி செய்தும் தோல்வி அடைகிறோமே என மட்டும் வருந்திவிடாதே. உன் வாழ்வில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. நம்பிக்கையுடன் என்னிடம் சரணாகதி ஆகிவிட்டாய் அல்லவா? முடியாதது எதுவும் என்னிடம் என்னிடம் நிச்சயமாக இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய், அதனால்தான் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். முடியாதது எதுவும் என்னிடம் இல்லை. என்னை நீ தேடி வந்திருக்கிறாய், அதனால் உன்னை நான் எப்போதும் பாதுகாப்பேன். என் பிரச்சனைகள் எப்போதுதான் முடியும் என்று எந்நேரமும் என் முன்னின்று புலம்பி அழுது என்னிடம் கேட்கிறாய். உன் துயரங்கள் தீர்ந்துவிடும். தைரியமாக இரு. நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, உன் துயரங்கள் எல்லாம் முடிவுக்கு வரத்தான் போகிறது. உன் முருகப்பெருமான் என் பிள்ளைக்கு மனம் நிறைந்த வாழ்க்கையை நிச்சயமாக அளிப்பேன். ஏனென்றால் நிமிஷத்துக்கு நிமிஷம் நொடிக்கு நொடி என்னை நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். என்னுடைய நாமத்தை முருகா முருகா என்று என்னிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட என் செல்ல பிள்ளைக்கு நான் செய்யாமல் பிறகு யாருக்கு நான் செய்வேன்?
நீ தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம் என் பிள்ளையே. தேவையில்லாமல் வரிந்து கொண்டும் இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். அதை நீயும் அறிந்து இன்னும் சில நாட்களில் எல்லாம் மாறிவிடும். யாம் இருக்க பயம் ஏன் என்று நான் சொன்னது, யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கிறதே, என்ன செய்வது என்று கவலைப்படக்கூடாது. அப்படி உன் மனதால் கூட நீ நினைக்கக்கூடாது. ஏனென்றால் உன் முருகப்பெருமான் நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன் மீது நீ முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கிறாய். அதை நான் நன்கு அறிவேன். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. உனக்கு நான் பக்கபலமாக நான் இருந்து உன்னை காப்பாற்றி நீ செய்யும் செயல்களில் அனைத்தும் வெற்றியை உனக்காக பரிசளித்து விடுவேன். அப்படி சில நேரங்களில் ஏதாவது பிரச்சனைகள் என்றாலும் அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைப்பது, அதிலிருந்து எப்படி நீ வெளியேறுவது என்றையும் அப்படியும் நான் உனக்கு நான் பாதை வகுத்து விடுவேன். ஆகவே எல்லாம் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்ப வேண்டும். உன்னால் நம்ப முடியாத பெரிய முடிவு என்னிடம் உள்ளது. நீ வேண்டியது நடக்கப் போகிறது. அது நிச்சயமாக நடக்கும். வாழ வழி பல வழிகள் உண்டு. எப்படி தெரியுமா? வாழ்க்கையில் நீ அதிக ஆசைகள் ஏற்படுத்தி கொள்ளாத வரைக்குமே தான். பாதை தெரியாமலேயே நீயும் கண்ணீரோடு பயணிக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. உன் கஷ்டம் கண்ணிமைக்கும் நேரத்தில் விலகப் போகிறது. நீயே ஆச்சரியப்படுவாய். இதோ உன் முருகப்பெருமான் நான் ராஜ அலங்காரத்தில் தான் உன்னிடம் வந்திருக்கிறேன். உனக்கு இனி ராஜயோகம்தான். உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.